Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சர்வதேச பகுப்பாய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளராக இருந்தவர் ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம தமிழ்நாடு இந்தியன் பாலிடிக்ஸ் பேசினாலுமே நம்ம அறியாமலே நம்மளை இயக்குவதில் ஜியோ பாலிடிக்ஸுக்கும் நேஷ்னல் பாலிடிக்ஸுக்கும் உண்டு. எலான் மாஸ்க்கும் trump உம் சண்டை போட்டால் நம்ம தலையில தான் விழும். ஏதாவது ஒரு வரியாவோ புதிய வர்த்தக போராகவோ வரும், அவங்க பணக்காரங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு. அதே மாதிரி iran குண்டு போட்டாலும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு வரும். செவன் சிஸ்டர்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கு இடையில பிரச்சனை வந்தாலும், பாலஸ்தீன் israel பிரச்சனை, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எல்லா நாடையும் பா ஏன்னா நீ குளோபல் வில்லேஜ்னு சொல்கிற மாதிரி நம்ம அங்கே அவன் தானே நம்மளை எல்லாத்தும் தொடர்புடையதாக போகுது.
குளோபல் ட்ரேட் இல்லை,
ஏதோ ஒரு நாடு சண்டை போட்டுக்குது, நம்ம இங்கே அமைதியாக உட்கார முடியாது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா iran வந்து எப்போவுமே அமெரிக்காவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாகவே இருக்குது. ஒரு கடந்த முப்பது நாற்பது வருடங்களா அவங்க மாறி மாறி சதாம் ஹுசேன் அது இதுன்னு அவங்க பொம்மை அரசுகளை வைப்பாங்க, அப்புறம் குண்டு போட்டு எடுப்பாங்க, இவன் திருடிட்டான்னு சொல்லுவாங்க, ஷியா சன்னி பிரச்சனையை தூண்டி விடுவாங்க, என்னென்னமோ நடக்கும். இருந்தாலும் iran தொடர்ச்சியாக நாங்கள் அணுசக்தி வச்சுருப்போம், முடிஞ்சா அங்கே தொட்டுப்பாரு, எங்கள் எண்ணெய் வளங்களை உன்னால் எடுக்க முடியாது, அந்த கம்பெனிஸ் யாருக்கும் இடம் கொடுக்கவே இல்லை. மற்ற முஸ்லீம் நாடுகள்லாம் பணிஞ்சிருச்சு அல்லது விலை போயிருச்சு அல்லது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. iran மட்டும் இவன் ஒரு ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு ஏதோ இல்லை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவோட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு நாடு. trump உம் பெருசாக ஈரானை தொடலை. இந்த நேரத்தில் israel வந்து ஈரானை வந்து தாக்கிட்டு இது வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லைன் அப்படிங்கிற பேரில் நாங்கள் ஈரானை தொட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இந்த மாதிரி அணுசக்தியெல்லாம் வச்சுருக்கிறாங்க, இது உலகுக்கு ஆபத்து, அதனால தான் நாங்கள் தாக்கியிருக்கோம்னு அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எந்த நாடு வந்து நியூக்ளியர் கேப்பபிலிட்டி இருக்கோ, அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக இருக்கோ, அந்த நாடை வந்து மற்ற நாடுகள் வந்து ஈஸியாக அட்டாக் பண்ண முடியாது. அதான் வந்து அப்துல் கலாம் அடிக்கடி சொல்லுவார், ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த். அணுசக்தி வல்லமையே வந்து அமைதிக்காகத்தான்.
ம் அன்னைக்கு சொன்னீங்க, நம்ம நேர்காணல் கூட சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அணுசக்தி வல்லமை இருப்பதே வந்து அமைதிக்காகத்தான். அழிவு வந்துரும்னு நினச்சா அதை தொட மாட்டாங்க யாருமே. அப்போ என்ன அது என்ன பாதுகாப்பை நம்ம வந்து நம்மளை சுற்றி எதிரிகள் இருக்காங்க, நம்மளை சுற்றி வந்து இருக்காங்க அப்படின்னா அணுசக்தி வல்லமை நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த எதிரிகளினால் நமக்கு பாது நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம மேலும் பலப்படுத்த முடியும். அவர்களை வந்து தொடுவதற்கோ இல்லை நம்மளை டச் பண்ணுறதுக்கோ வந்து அவங்க வந்து யோசிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து ஈரானுக்கு அவர்கள் அந்த கேப்பபிலிட்டி அடைஞ்சதுனால தான் இன்றைக்கும் நீங்கள் கேட்டீங்களே யாரும் தொட மாட்றாங்க, யாரும் என்ன பண்ண மாட்றாங்க, அப்போ தைரியமாக நின்று iran அடிக்கிறாங்கன்னா காரணம் தான்.
ஆமாம் ஆமாம்
உக்ரைன் ஏன் இன்னைக்கு அடி வாங்குது? மூன்றாவது அணுசக்தி வல்லமை பெற்ற நாடு உக்ரைன். நியூக்ளியர் டிசார்மமெண்ட் ப்ரோக்ராம் வரும் பொழுது அமெரிக்கா பத்தாயிரம் அணுகுண்டு நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணுறோம்னாங்க, ரஷ்யா பத்தாயிரம் அணுகுண்டு நியூட்ரலைஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. மற்ற எல்லா நாடுகளும் ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் நியூட்ரலைஸ் பண்ணணும்னாங்க.
ஸ்டில் அமெரிக்காவிட்ட இருபதாயிரம் அணுகுண்டு இருக்குது, ரஷ்யாட்ட இருபதாயிரம் அணுகுண்டு இருக்குது. ஆனால் உக்ரைன் இருந்தது மூவாயிரத்தி ஐநூறு அணுகுண்டு. மூன்றாவது பெரிய நாடு உக்ரைன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க, அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்து மூணாவது நாடு அதிகமான அணு ஆ மூவாயிரத்தி ஐநூறு அணுகுண்டு வச்சுருந்தாங்க.
ஆ. ஒரு அந்த குட்டியோண்டு நாடு அவ்வளோ பெரிய. ஆ ஆ.
அப்போ நியூக்ளியர் ஆர்மமெண்ட்டு, நியூக்ளியர் ஆர்சனல்ஸ் எல்லாம் வச்சுருந்த நாடு உக்ரைன். அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, அமெரிக்கா
ம் ம். அப்போ ரஷ்யாவோட தானே இருந்தது, இணைஞ்சு இருந்தப்ப.
ரஷ்யாவோட இணைந்து இருந்தது, ரஷ்யாவோட யூஎஸ்எஸ்ஆர் அப்போ இருந்தது இணைந்து இருந்தது.
ஆ ஆ.
யூஎஸ்எஸ்ஆரை விட்டு பிரிஞ்ச உடனே கோர்பச்சேவுடைய அந்த பெரிஸ்தரிக்கா பெரிஸ்தரிக்கா ரிஃபார்மில் பிரிஞ்சாங்கல்ல, பிரிஞ்சதில் வந்து உக்ரைன் தனியாக வந்துருச்சு.
நைன்டிஸ்க்கு அப்புறம் குளோபலைசேஷன் நைன்டிஸ்.
பட் ஆனால் ரஷ்யாவுக்கு உக்ரைன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் உள்ள நாடு. உக்ரைனை தனியாக விட முடியாது. உக்ரைன் எல்லாமே நாட்டோ பக்கம் சாய்ஞ்சு, ரஷ்யாவிலிருந்து நாட்டோ பக்கம் சாயுது. அப்போ ரஷ்யா விட மாட்டான்.
ஆமாம், அப்போ தான் போர் உருவாகுது.
ரஷ்யா அங்கே தான் போர் உருவாகுது. அப்போ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனை கூப்பிட்டு உங்களுடைய பார்டரை வந்து நாங்கள் வந்து இன்டெகிரிட்டி, அதாவது உங்களுடைய இறையாண்மை, உங்களுடைய இறையாண்மையை சவரனிட்டியை நாங்கள் பாதுகாப்போம், உங்களுடைய எல்லைகளை வந்து யாரும் அபகரிக்க விட மாட்டோம். அமெரிக்காவும் ரஷ்யாவும் அசூரன்ஸ் கொடுக்குது, அபகரிக்க விட மாட்டோம், உங்கள் நாடு வந்து தனித்தன்மையை பாதுகாப்போம், உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வோம், பொருளாதார உதவி, டெக்னாலஜி சப்போர்ட் எல்லாம் பண்ணுவோம், நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க நியூக்ளியர் ஆர்ம்ஸ் எல்லாம் டிசார்ம் பண்ணுங்கன்றாங்க. இதை நம்பி கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்கிட்ட உக்ரைன். இன்னைக்கு நியூக்ளியர் ஆர்ம் மட்டும் வச்சுருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ரஷ்யாவுடைய தாக்குதலில் அவதிப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே தான் வந்து இந்தியா நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட்டாக மாறணும்னு அப்துல் கலாம் சொன்னது. அங்கே தான் வந்து நரசிம்மராவ் வாஜ்பாயும் அதை எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சாங்க. அங்கே தான் வந்து இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அணுசக்தி வலிமை பெற்ற நாடாக மாறிச்சு. அதனால தான் இன்றைக்கி நம்ம சேஃபாக இருக்கோம். இல்லைன்னா அந்த சேஃப்டி வராது. ஈரான் இன்றைக்கி சேஃப்டியாக இருக்குன்னா காரணம் அணுசக்தி வலிமை பெற்ற நாடு. இப்போ இன்றைக்கு நானூறு ஏவுகணைகளை ஏவி அயன்டோமே காலி பண்ணிச்சுல israel அயன்டோமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரே நேரத்தில் அயன்டோமே அலறி போச்சா இல்லையா? ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யா, இது இஸ்ரேலுடைய air defence system Iron Dome வந்து எந்த மிசைல் வந்தாலும் எதிர்த்து அடிக்கக்கூடிய வல்லமை பெற்ற அயன்டோம் சிஸ்டம். நானூறு ஏவுகணையில் ஏவுன உடனே அது அதையவே ஆ ஈரான் பண்ணாமல் ஈரான் பண்ண பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஈரான் பண்ணது.
அது ஈரான் பண்ணதான், பாலஸ்தீன் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா
பாலஸ்தீனத்தவங்களை அடிக்க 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 ஈரான் வந்து எதிர்த்து அடித்ததை அதை வந்து இஸ்ரேலில் டிஃபென்ஸை காலி பண்ணிட்டாங்கல்ல. ஸோ அப்போ அந்த வல்லமையை அப்போ என்னது இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் லைனா operation rising lion rising lion இப்போ ஆப்ரேஷன் ரைசிங் லைனை இப்போ வந்து israel ஆரம்பிச்சிருக்கு.
operation rising lion.
கிட்டத்தட்ட இரநூறு ஏர்கிராஃப்டை டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி முப்பது அமினிஷன்ஸ், அதாவது அணுகு அணுகுண்டு இல்லை குண்டு, முந்நூற்றி முப்பது அம்யூனிஷன்ஸை போட்டு இரநூறு ஏர்கிராஃப்டில் முந்நூற்றி முப்பது அணுகுண்டு, அந்த சாரி முந்நூற்றி முப்பது குண்டுகளை வைத்து தாக்கியிருக்காங்க. எதை தாக்கியிருக்காங்க? ஈரானுடைய nuclear base, nuclear research centres, nuclear arsenals இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் வந்து தாக்கியிருக்காங்க. அப்போ இந்த தாக்குதல் வந்து iran வந்து ட்ரோன் அட்டாக் மூலமாக ரிட்டாலியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான ரெண்டு பேரை வந்து இந்த தாக்குதலில் இறந்துருக்காங்க. இந்த தாக்குதலில் வந்து யார் அப்படின்னா நியூக்ளியர் ரிசர்ச் சைட்ஸு, அதாவது நெட்டான்ஸ்னு ஒரு சைட் இருக்கு, அப்புறம் ஐஆர்ஜிசி கமாண்ட் சென்டர்ஸ், அப்புறம் வந்து senior military figures and missile production hub, இதெல்லாம் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஈரானியன் அஃபீஷியல், அதாவது ஐஆர்ஜிசி சீஃப் ஹொசைன் சலாமி அவரை கொன்னுட்டாங்க. மிலிட்ரி சீஃப் முகமது பஹரி அவரையும் வந்து கில்டு இந்த ஆப்ரேஷனில். இன்னும் மற்ற கிளைம்ஸ் என்னன்றதை தெரியல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து explosion, Tehran high rise residential ஏரியாலெல்லாம் டெஹ்ரானில் அடித்து எக்ஸ்ப்ளோஷன்ஸ் உருவாயிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு இம்ப்ளிகேஷனை, பார்டர் இம்ப்ளிகேஷனை கிரியேட் பண்ணும். இதனால் வரக்கூடிய civil counter strike Iran with drone ஸ்வாம்ஸை அனுப்பி israel அடிச்சிருக்காங்க. இது இதுக்கப்புறம் எதிர்த்தாக்குதலாக இதில் வந்து ஏர் ரைடு அலர்ட், இதனால் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி நம்ம ஊரில் வெறும் ட்ரோன் அனுப்பி நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை காலி பண்ணாங்கல்ல, அது மாதிரி வந்து ட்ரோன் அனுப்பி இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு ஆட்டோமேட்டிக்காக அடிச்சிடும், அது அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன ட்ரோன் அனுப்பி பெரிய ஆர்சனலாக காலி பண்ணுறது.
ஆ, அந்த டெக்னிக் தெரியும் ஈரானுக்கு.
ஆமாம், அதை iran அடிச்சிட்டான். அப்போ iran அதை பண்ணியிருக்காங்க.
ஈரானை வச்சு. ஆ
ஆமாம், இதனால் வந்து யுஎஸ் வந்து நாங்கள் டைரெக்டாக இன்வால்மெண்ட் இல்லைன்னு சொன்னால் கூட யுஎஸ் இன்வால்மெண்ட் இருக்கலாம்.
இல்லை, israel வந்து அமெரிக்கா சப்போர்ட்ல தானே எல்லாம் பண்றாங்க.
ஆமாம், அமெரிக்கா சப்போர்ட் தான் பண்ணுது.
ஆ
அது இல்லாமல் எப்படி இருக்கும்? America is fully supporting Israel. அதனால் வந்து இது இருக்கும். அது நான் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க, israel அனௌன்ஸ் பண்ணாங்க, it will continue as many days it takes. அப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்றாங்க israel. அப்போ Israel is prepare for a full fledged war. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ trump வந்து எல்லா வாரையும் நிறுத்தி நோபல் பிரைஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
ஆமா, உக்ரைன் போற நிப்பாட்டிடுவேன், பாலஸ்தீன போற நிப்பாட்டிடுவேன்ட்டு புது புது போர்லாம் தொடங்கிட்டு இருக்கிறாரு.
தொடங்கி இப்போ புது
அவங்களுக்குள்ளேயே போர் நடக்குது, எலான் மாஸ்க்குக்கும் trump க்கும் நடுவுலயே.
போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இதை போக விடுவாங்க, இது நடக்குமா இல்லை நிறுத்துமா அப்படின்றது போக போக தான் நம்மளுக்கு தெரியும்.
இல்லை, அந்த செங்கடலா அந்த iran அந்த சூட்டு அந்த பகுதியில் ஈரானுடைய ஆதிக்கம் அதிகம். அதாவது நீ செங்கடலை தாண்டிடுவியா, அதான் iran வரக்கூடிய சவால். நீ ம வான்வெளி தாக்குதல் இதெல்லாம் பண்ண, தரைவழி தாக்குதலுங்கிற கான்செப்ட் இந்த மாதிரிலாம் வந்தினா எங்ககிட்ட நீ நிற்க முடியாது. அவன் சொல்றான் iran நீ அமெரிக்காவாரு இஸ்ரேலாரு, எங்ககிட்ட சில விஷயங்கள் இருக்கு, எங்க ஏரியாக்குள்ள உன்னால வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், கிரவுண்டு மேலே இருந்து அடிச்சுட்டு போ,
நீ அப்படி அப்படி வந்து நீ என்ன சொல்றது, மே மேல இருந்து அடிக்கிறது இந்த மாதிரி தான் உன்னால பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அந்த ஏரியாக்குள்ள மோதி பார்த்தேன்னா உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
ஏரியாக்குள்ளே உள்ளே போனால் தானே நீங்கள் பிடிக்க முடியும், டெரிட்டரியை பிடிக்க முடியாது. நீங்கள் வியட்நாமே பிடிக்க முடியல அமெரிக்காவில்,
ம் பிடிக்க முடியல.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தான் வாரம் எவ்வளோ நாள் நடந்துச்சு?
இவங்க எல்லாமே மேல வான்வெளி தாக்குதல் தான்
வான்வழி தாக்குதல் தான். அதாவது கிரவுண்டு கண்ட்ரோல் ஆர்மி உள்ளே போய் ஆக்குபை பண்ணால ஒழிய வெறும் வான்வழி தாக்குதலில் we can create economic loss, we can create human loss. ஆனால் அதனால் வந்து நீங்கள் டெரிட்டரியை அக்வயர் பண்ண முடியுமான்னா முடியாது. அது கிரவுண்ட் கண்ட்ரோல் நீங்கள் ஆர்மி உள்ளே போனால் தான், நேவி உள்ளே போனால் தான், உள்ளே போய் நீங்கள் ரியலாக கண்ட்ரோலை எடுத்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் அதுக்கெல்லாம் வந்து அந்த லெவலுக்கெல்லாம் போகிறது அளவுக்கு இவங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. வாரம் கண்டினியூ பண்ண முடியாது.
இஸ்ரேலால.
எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஒரு வாரம் கண்டினியூ பண்ணுறது is a huge economic burden. அப்போ அதை தாங் தாங்குற அளவுக்கு அவனுடைய பொருளாதார வல்லமை இருக்கணும்ல. அது இல்லைன்னா நீங்கள் எப்படி, யாராவது இல்லைன்னா வெளிநாட்டிலிருந்து உதவி வரணும். இல்லைன்னா நீங்கள் எப்படி ஒரு போரை ஆரம்பிச்சிடலாம், ஆனால் முடிக்கிறதுக்கு தெரியுமா? ஆரம்பிப்பது எளிது போகிற, ஆனால் முடிக்கிறதுக்கு விஸ்டம் இருக்கணும், சகாசிட்டி இருக்கணும், அது விவேகம் இருக்கணும்.
இல்லை, இப்போ இந்த நேரத்தில் ஏன் இது இப்படி பண்ணியிருக்கு? இப்போ என்ன காரணம்? பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்றாங்கிற கோவமா?
இல்லை இல்லை, இவங்க israel வந்து அந்த iran iran தான் பேக்கப்பில் இருக்குது பாலஸ்தீனத்தை. இப்போ ஹமாஸையும்
ஆ ஹிஸ்புல்லா
ஹிஸ்புல்லா குரூப்பையும் ஹமாஸையும் காசா ஸ்ட்ரிப்பையும் டோட்டலாக கண்ட்ரோல் எடுக்கணும்னு iran israel பார்க்குது,
ஹிஸ்புல்லாட்ட தான் ஏதோ பேசி கொஞ்சம் போர் சமாதானமாக நிப்பாட்டி வச்சிருக்காங்களே,
நிறுத்தி வச்சுருக்காங்க. பட்டு அவங்க அதை மொத்தமாக காசா ஸ்ட்ரிப்பை கையில் எடுத்துடணும்னு பிளான் பண்ணுறாங்க. இப்போ ஹமாஸை ஒழிச்சா தானே எடுக்க முடியும் நீங்கள் காசா ஸ்ட்ரிப்.
இவன் உதவிக்கிட்டு இருக்கான்டான்னு.
ஆ ஆமாம், ஹிஸ்புல்லா தான் உதவுறாங்க.
ஆனால் iran ஹிஸ்புல்லாக்கு தான் உதவுறான். அப்புறம் ஹவுதிகள்னு ஒரு தனி ஒரு குரூப்பு, அவ இது ஏமன் இல்லையா, ஓ அங்கே இருக்காங்களே ஹவுதிகள்.
ஆமாம், அது தனி ஓமன் ஓமன்
ஆமாம், ஓமனில் வந்து ஹவுதிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் அமைதியாயிட்டாங்களே.
இப்போ ப்ராப்ளம்
இந்த சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் வந்தது இல்லை, அமெரிக்கா கண்ட்ரோல் ஆதரவு, அமெரிக்கா ஆதரவு அல்கொய்தா கவர்மெண்ட் வந்திருக்கு. அல்கொய்தாவே அமெரிக்கா சப்போர்ட்டில் தான். அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஹவுதிகள், ஹிஸ்புல்லா, ஹமாஸ் எல்லாம் கொஞ்சம் அமைதியாயிட்டாங்களே. சிரியா அவங்களுக்கு போகிறதுக்கான முக்கியமான பகுதிங்கனால அதை அமெரிக்கா கையில் எடுத்துருச்சு.
அது அமெரிக்கா கையில் எடுத்தாச்சு அப்படின்னா வந்து அவங்க எல்லா நாடுமே நீங்கள் பாருங்களேன், அவங்கவுங்க அட்வான்டேஜுக்கு தான் இருக்காங்க. நீங்கள் டர்க்கி ஏன் வந்து பாலஸ்தீனத்தை பிடிச்சது? டர்க்கி நீங்கள் ஈஜிப்டு, இத்தனை நாடுகள், ஜோர்டானு, இத்தனை நாடுகளுமே வந்து நீங்கள் பாலஸ்தீனத்தில் விடுதலை பண்ணியில் கொடுத்துருக்கணும். நீங்கள் விடுதலை பண்ண வேண்டிய நேரத்தில் பாலஸ்தீனம் பிறந்ததுலேருந்து israel அடிச்சுக்கிட்டு இருக்கான், எங்களுக்கு வேணும் வேணும்னு.
எல்லா முஸ்லீம் நாடும் சும்மா தானே இருக்கிறான்.
எல்லா முஸ்லீம் நாடும் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை இல்லை இல்லை, இவங்களே அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க.
துரு அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருக்கான்.
பாலஸ்தீனத்தை இவங்களே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன லெவலில் அரபு நாடுகளுமே வந்து நீங்கள் பாலஸ்தீனத்துக்காக என்ன பாடுபட்டீங்க? அப்போ உங்
அதுவும் இந்த மத்திய கிழக்கு நாடுகள்லாம் ஒன்றுமே பண்ணலையே. அவன் எல்லாம் ட்ரம்ப்புக்கு சிவப்பு கம்பளம் போட்டுல வர வைக்கிறான். Qatar, Kuwait, Bahrain, Dubai, Saudi. சவுதிலாம் முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய என்ன சொன்னாலும் எஸ் பாஸ்ல இருக்கான்.
ஆமாம், சவுதி ஃப்ளைட்டே கொடுத்துருக்காங்க, ஒன் ட்ரில்லியன் டாலர்.
ஆ அவருக்கு ரொம்ப மோடிக்கு ரொம்ப பிடிச்சமான ஊரா இருக்கு அது. கத்தாரு, சவுதிலாம்
வலதுசாரிகளுக்கெல்லாம் கார்பரேட்டு கல்ச்சர் உள்ளவங்களுக்கெல்லாம் பிடிச்சது.
ரொம்ப பிடிச்ச நாடு. அப்போ அது முஸ்லீம் நாடு மாதிரி கணக்கு கிடையாது.
ஆஹா,
அந்த மன்னர்கள் எல்லாரும் அமெரிக்காவுக்கு
மன்னர்கள்லாம் வந்து கார்பரேட்டு கார்பரேட்டாக மாறி எவ்வளோ நாள் ஆச்சு. அவங்க வந்து இந்த போரில் எல்லாம் பாட்டிக்கிட்டு they don't want, நிம்மதியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஜாலியாக இருக்கணும்
அதுக்கு நீங்கள் யார் கூட சப்போர்ட் பண்ணுறீங்களோ சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். செல்ஃப் பண்ணுவாங்க ஓரளவுக்கு. சவுதி அரேபியா வந்து மற்ற இந்த இந்த மாதிரி முஸ்லீம் நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய எக்கனாமி வந்து இம்பார்ட்டன்ட். அவங்க போர் இல்லாத ஒரு உலகத்தை விரும்புகிறாங்க. They want to grow on peaceful environment. Economy வளரணும், அவங்க ஆயில் ஆயில் நேச்சுரல் கேஸை வச்சு அவங்களுடைய எக்கனாமியை கொண்டு வரணும். அதுக்கு இவங்களுடைய மேற்குலக நாடுகளுடைய சப்போர்ட்டு வேணும்னு நினைக்கிறேன்.
வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் போயிடுச்சு. இப்போ iran சும்மா இருக்காதுல்ல, அடி வாங்கியிருக்கான், ரெண்டு தளபதியில உயிரிழந்திருக்கிறான். ஏற்கனவே ஒரு முறை அப்படிதான் வேற ஒரு நாட்டில் வச்சு அறையில் இருக்கும்போது அவரை சுட்டு கொன்னாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கிறது அவன் எப்படினாலும் பதிலடி கொடுப்பான்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக iran வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதனோட ரிட்டாலியேட்டரி டாக்ஸு கண்டிப்பாக israel மேலே ஏ ஏவுகணை தாக்குதல் நடக்கும்.
கண்டிப்பாக உண்டு.
வருங்க வரக்கூடிய காலகட்டங்களில் iran சும்மாலாம் இருக்காது. ஏன்னா நியூக்ளியர் ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் என்னென்ன அழிச்சிருக்கான்னு தெரியாது நமக்கு, எது எது போயிருக்குன்னு தெரியாது. But they may have secure செக்யூராக தான் வச்சுருப்பாங்க. அப்படி எதுவும் மேஜர் டிசாஸ்டர் நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல, இது வரைக்கும் தெரியல. எது நியூஸ் வந்திருக்கான்னு தெரியல எனக்கு. அப்படி நடந்துச்சு அப்படின்னா கூட இவங்களோட ரிட்டாலியேட் ரிட்டாலியேட் பண்ணாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து பண்ணாங்கன்னா israel இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஆனால் இஸ்ரேலுக்கு டெக்னாலஜியில் சுப்பீரியராக இருக்கான் israel. அந்த வகையில் அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட தேர் இன்னும் சுப்பீரியர் அட்வான்டேஜஸ் பொசிஷனில் தான் இருக்காங்க. இது போர் நடக்காமல் வைக்கணும். பார்ப்போம் trump எந்த அளவுக்கு அமைதியை கொண்டாடுறாருன்னு பார்ப்போம். போரே பிடிக்காதுன்னு சொல்கிறாருல்ல, அவர் அமைதியை கொண்டாடட்டுமே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஈரானை தொட்டது ஒரு மிகப்பெரிய சம்பவம். நீங்கள் சொன்ன மாதிரி நியூ நியூக்ளியர் வேருக்கான பிரச்சனை இதை தொடக்க சொல்லியாகவும் இது மாறிடும். இது எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிறத ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் கான்செப்ட்லேருந்து இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.